இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கு தொட்டுக்க சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு வகை chutney recipe. Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவை ஒரு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்ததுக்கப்புறமா நாம் தேங்காய் அளந்த கப்லேயே கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதை ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு பல் தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு கொட்டை அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் ரெண்டு கொத்து கருவேப்பிலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி சூடாக வச்சு இந்த சட்னியை நல்லா நிறைய ஊற்றி லைட்டாக தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு அள்ளி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது புதினா சட்னி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, முக்கால் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் லைட்டாக செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக செவக்க ஆரம்பித்ததுமே தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிற ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். இப்போ இதில் ரெண்டு பெரிய பல் பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த அளவு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி புதினா இலைகளை சின்ன சின்ன காம்புகளோடு சேர்த்து தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானபடி சேர்த்துக்கலாம்.
புதினா இலைகளை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சேர்த்த கொஞ்ச நேரத்திலேயே புதினா இலைகள் நல்லா வதங்கி வந்துடும். இந்த டைமில் நாம் ஒரு கப் அளவு நான் துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஆறு ஸ்பூன் அளவு இருக்கும். நீங்கள் தேவைக்கேற்ப தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு கொட்டை அளவு புளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு புளி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஓரங்கள்லாம் இருக்கிற எல்லா தேங்காய் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒரு டம்ளர் அளவு இதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பில், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்து இதை தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு இந்த தாளிப்பை கொண்டு வந்து சட்னியில் சேர்த்துடலாம். இந்த சட்னி இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி தண்ணியாக சட்னி வச்சு நிறைய சட்னி ஊற்றி தொட்டு தொட்டு சாப்பிடாம நல்லா சேர்த்து அள்ளி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.